அன்பானவர்களுக்கு என் அன்பான வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஒரு சூப்பரான ஒரு கோயிலுக்கு போகிறோம். அதுதான் ஸ்கந்தவேல் டெம்பிள். இது பார்த்திங்கன்னா வேல்ஸில் இருக்குது. இந்த டெம்பிள் ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த டெம்பிள்னு தான் சொல்லுவேன். 3 நாள் விரதம் இருந்து மரக்கறி சாப்பிட்டு போகக்கூடிய இந்த டெம்பிளுக்கு நாங்களும் போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸ்கந்தா என்றால் முருகன் தானே. முருகன் பூசை வந்து இங்கே 5 மணிக்கு தொடங்குது. நாங்கள் வந்து 6:30 பூசைக்கு தான் காளி பூசைக்கு கலந்து கொண்டு நாங்கள் இப்போ காளி பூசையை நாங்கள் பார்ப்போம். அழகாக இருக்கைகள் போட்டு இந்த ஸ்க்ரீனில் நாங்கள் வந்து மகா சக்தி பூசையை பார்த்த பிறகு உள்ளுக்கு சக்தியின் போயிட்டு வணங்கி அவங்க பிரசாதம் எல்லாம் தர்றாங்க. அதை எடுத்துக்கொண்டு நாங்கள் இப்போ வெளியில் வரப்போகிறோம். பூசை நேரங்கள்லையோ மற்ற நேரங்களையோ படங்கள் எடுக்கிறதுக்கு வேணான்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இங்கே வந்து நிறைய பேர் வந்து அதை தவிர்த்து அந்த பூசைக்கு மரியாதை கொடுத்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இவர் தான் ஃபவுண்டர் ஆஃப் குரு ஸ்ரீ சுப்பிரமணியம் அவர்கள். இவர் வந்து 2007ஆம் ஆண்டு இறந்ததாகவும் அவருடைய நினைவாக இந்த தூபியும் இந்த சமாதியும் அமைக்கப்பட்டது. பார்த்தீங்கன்னா முந்தி வந்து 22 ஏக்கர் ஒரு பெரிய ஒரிஜினல் ஒரு ஃபார்ம் ஹவுஸாக தான் இருந்ததாம். அதுக்கு பிறகு தான் இந்த ஸ்கந்தவேல் என்ற பேரில் இந்த அழகான முருகன் டெம்பிள் வந்து கதிர்காமத்தில் இப்படி ஒரு ஏரி ஒரு அழகான ஒரு முருகனை தரிசிக்கிற அளவுக்கு இந்த அழகான டெம்பிள் வந்து அமைக்கப்பட்டதாம். அழகான தாமரை தடாகத்துக்கு நடுவில் தண்ணீரில் அமைந்திருக்கிற இந்த அழகான அம்மனையும் நாங்கள் வணங்கிட்டு போவோம். தாமரை நடுவில் இருக்க இந்த சக்தி அம்மன், அதே நேரம் சிரடி சாய்பாபா அவர்கள், அடுத்து ஸ்ரீ ரங்கநாதன் டெம்பிள், அதே நேரம் மலையில் இருக்க முருகன் டெம்பிள் எல்லாமே வந்து 24 மணித்தி அளவும் திறந்திருக்கிறதாக சொல்கிறாங்க. அடுத்தது வந்து நாங்கள் சிரடி சாய்பாபா ஆலயத்துக்கு போய் சிரடி சாய்பாபாவையும் வணங்கிட்டு நாங்கள் வருவோம். இது பார்த்திங்கன்னா 2023ஆம் ஆண்டு தான் இந்த சிரடி சாய்பாபா கோயில் வந்து கட்டப்பட்டதாம். இவர் தான் பிரான்சிஸ்கன் அவர்கள். இவர் வந்து ஒரு மக்களின் வறுமையை பற்றிய ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை கொண்டு வந்த கிறிஸ்டிய மதத்தை சேர்ந்தவர். இவர் வந்து கிறிஸ்டியன் ரிலீஜிய பெரிய ஆளுமையை ஏற்படுத்தியிருக்கிறார். அவருடைய உருவ சிலையும் நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா முதலாவதாக சுப்பிரமணிய டெம்பிளும், அடுத்ததாக மகாசக்தி டெம்பிளும், மூன்றாவதாக கட்டப்பட்ட டெம்பிள் தான் ஸ்ரீ ரங்கநாத டெம்பிள். இந்த ரங்கநாதன் டெம்பிளில் வந்து பூசை பார்த்திங்கன்னா 9:30 மணிக்கு நடைபெறும். இப்போ அந்த பூசையில் தான் நாங்கள் கலந்து கொள்ள போகிறோம்.
தாமரை தடாகத்துக்கு நடுவில் அமைந்திருக்க அந்த அம்மனையும் நான் அழகாக காட்டுறேன்னு பாருங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த விஷ்ணு கோயில் வந்து 1999ஆம் ஆண்டு தான் கட்டப்பட்டதாம். அதே நேரம் இந்த அழகான தண்ணீர் தடாகத்துக்கு நடுவில் வந்து விஷ்ணு பகவான் வந்து லக்ஷ்மி தேவியாருடன் இருப்பது அந்த அழகான காட்சியை பார்க்குற நேரம் ரொம்பவே அழகாக இருந்தது. அடுத்தது இந்த விஷ்ணு தெய்வத்துக்கு சுற்றி வர பார்த்திங்கன்னா சிவன், அடுத்தது காளி, இயேசு, புத்தா, இப்படி எல்லா விதமான கடவுளோட சிலைகளும் வைக்கப்பட்டு அந்த அழகான சிலைகளுக்கு வந்து பூசையும் நடைபெறுகிறது. 6:30 மணிக்கு காளி பூசை முடிஞ்ச பிறகு இந்த ரங்கநாதன் சுவாமிக்கு வந்து 9:30 மணிக்கு தான் பூசை தொடங்குது. அந்த பூசையோடு சேர்ந்தே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சக்தி தாமரை தடாகத்தில் இருக்கிற சக்திக்கும் அதே நேரம் சிரடி சாய்பாபா அப்படி எல்லா கடவுளுக்கும் சுற்றி வர பூசை நடந்து திரும்பவும் ரங்கராஜ சுவாமிக்கு பூசை நடந்து தான் வந்து இந்த பூசை வந்து முடிவடைகுது. இங்கே வந்து நான் ஒரு சூப்பரான விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பஜன் நடக்குது. இந்த பஜனில் வந்து கலந்து கொள்கிற நேரம் எங்களுக்கு தானாகவே பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து உருவாகுது. ஏனெண்டா அவங்க பாடுற விதமாகட்டும் மந்திரம் சொல்கிற விதமாகட்டும் எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை வந்து போகிறவங்க எல்லாருக்குமே உருவாக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலையும் படிக்கிற ஒரே ஒரு தாரக மந்திரம் என்னென்னா, அம்மா அம்மா தாயி ஆதி பராசக்தி நீயே, அன்னபூரணி நீயே. அப்போ இங்கே வந்து அன்னபூரணி படிக்கிறனால எல்லோருக்கும் வந்து சலிக்காமல் அன்னதானம் வழங்குறாங்க. இங்கே வந்து பகல் காலமண்டு எல்லா நேரமும் அன்னதானம் வழங்கப்படுகிறது.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு சாப்பாடு பரிமாறுற ஒரு வாலண்டியர் சின்ன ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது வாலண்டியராக பேசி அது ரொம்பவே மனசு சந்தோஷமாக இருந்தது. அதையும் காட்டுறேன்னு பாருங்க.
வந்து இங்கே காட்டியிருக்காங்க சைன் போர்டில், அதையும் காட்டுறேன். இப்போ வந்து இதுதான் இந்த மலை. நாங்கள் இதுக்கு தான் இப்போ நாங்கள் ஏறி போய் நாங்கள் முருகனை வந்து வழிபட போகிறோம். அது முருகன்ட வேலை. கதிர்காமத்தை போலியே இங்கே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அழகான வேலை கொண்டு அதுக்கு வந்து பூசை செய்கிறாங்க. இந்த வேல் பார்த்திங்கன்னா மலை உச்சியிலேயே அமைக்கப்பட்டிருக்குது. இந்த மலையை வந்து கதிர்காமத்தில் நாங்கள் எப்படி ஏறுறோமோ அதே மாதிரி நாங்கள் ஏறி சென்று இந்த வேலை வந்து நாங்கள் வணங்கிட்டு வரலாம். இல்லை பக்கம் மலையேற தொடங்கிட்டேன். முதல்ல வந்து பிள்ளையாரை வந்து வச்சுருக்கிறாங்க. பிள்ளையாரை வணங்கித்தான் இந்த கந்த வேலை நாங்கள் ஏற போகிறோம்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மலை ஏறுறது கொஞ்சம் கஷ்டமென்று தான் பார்க்குற நேரம் விளங்கும். ஆனால் வந்து ஏற தொடங்கினா எங்களுக்கு வர்ற அந்த பாசிட்டிவ் வைப்ஸோடையே நாங்கள் வந்து ஏறி முடித்து அந்த ஸ்கந்த வேலையும் வணங்கிட்டு வரலாம். நாங்களும் ஏற தொடங்கிட்டோம். பாருங்கள், ஏற வழியில எப்படியெல்லாம் இருக்குதுன்னு நான் உங்களுக்கு காட்டிக்கொண்டு போகிறேன். இங்கே யார் பூசை செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து கிறிஸ்டியன் வழி வருகின்ற மாங்ஸ் அண்ட் நன்ஸ் தான் வந்து இங்கே வந்து பூசை செய்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ்கன் அவர்களோட உடை அமைப்பை போலவே உடைகளை அணிந்து தான் வந்து இங்கே பூசை செய்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து முக்கியமான ஒரு விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சைலன்ஸ். நீங்கள் வந்து ஒவ்வொரு பூசையிலையும் வந்து இங்கே வர்ற அடியார்கள் வந்து சைலண்ட்டாக இருந்து அவங்க செய்கிற பூசைகளை வந்து அப்சர்வ் பண்ணி வணங்கி அதிலேருந்து ஆசீர்வாதத்தை பெற வேணும்னு நினைக்கிறது வந்து ஒரு ரொம்பவே நல்ல விஷயமாக நான் நினைக்கிறேன். நாங்களும் வந்து இந்த வேலை தரிசிக்க மேலே ஏறி வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா அந்த மலைகளை குடைஞ்சி கூட பிள்ளையார் சிலை, காளி சிலை, அப்புறம் ஏசுசுண்டு பல சிலைகளை வந்து மலையில் குடைஞ்சி கூட அவங்க அழகாக வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த அழகான பெரிய வேலை வந்து நாங்களும் வணங்கிட்டு நாங்கள் இப்போ வந்து கீழே இறங்க போகிறோம். அதே நேரம் பார்த்திங்கன்னா இந்த அழகான உண்டியல் என்ற என்னண்டா திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய அந்த தீபத்தை போலவே இங்கேயும் வந்து இந்த இதுக்குள்ளே வச்சு தீபங்கள் ஏற்றுறதாக சொல்கிறாங்க. மலை உச்சியில் அமைந்துள்ள நாகத்தின் நடுவில் வந்து அமைந்துள்ள முருகனின் கையில் இருக்கக்கூடிய இந்த வேலையும் நாங்கள் வணங்கி கொண்டு நாங்கள் இப்போ கீழே இறங்கி போக போகிறோம். நாங்கள் மேலேருந்து சில வியூக்களை உங்களுக்கு காட்டுறோம், கீழே எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். மெல்ல மெல்ல டைம் எடுத்து அழகாக இந்த மலையில் ஏறி முருகண்ட வேலையும் தரிசிக்கலாம். இந்த பாதையும் காட்டுறேன். இப்படி தான் இந்த பாதைகள் அமைந்திருக்கும். பாருங்கள், இங்கே இறங்கி வர்ற நேரம் பெரிய சிவலிங்கம் வச்சிருக்கிறாங்க. இதில் வந்து ஓடுற நீரில் வந்து சின்னதாக ஓடுற நீரில் வந்து நாங்கள் அதிலேருந்து தண்ணியை எடுத்து இங்கே வச்சிருக்கிற செம்பால் நாங்கள் சிவலிங்கத்துக்கு வந்து நாங்கள் அபிஷேகம் பண்ணலாம். அதே நேரம் ஒரு முக்கியமான விடயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்கன்னா 4 நாள் வந்து நீங்கள் இந்த கோயிலையே தங்குறேன்டா அவங்க வந்து ஃப்ரீ அக்கமடேஷன் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுக்கு முதலே போகிறதுக்கு முதல்ல புக் பண்ணிவிட்டு போங்க, ஃப்ரீ அக்கமடேஷன் தேவைப்படுறவங்க.
பாருங்கள், இது ஒரு சின்ன சுவனியர் ஷாப். இதையும் நாங்கள் சுற்றி காட்டுறேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்நாக் ஷாப் இருக்குது. அதில் வீடியோ எடுக்க முடியலை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நினைவாலயம். இது வந்து கடந்த ஆண்டுகளில் நடந்த அழகான மெமரிஸை வந்து இங்கே வந்து க்ரியேட் பண்ணி அழகாக வச்சுருக்காங்க. இங்கேயும் போயிட்டு நாங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இதுக்கு முதலே என்ட்ராகிற நேரம் இந்த அழகான பிள்ளையார் சிலையை நாங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிறது நாங்கள் வந்து 1:30 மணிக்கு நடக்கக்கூடிய இந்த முருகன் பூசையில் தான் நாங்கள் கலந்து கொள்கிறோம். உள்ளுக்கு வீடியோ எடுக்க இல்லாத இதுதான் முற்பகுதி முருகன் கோயிலில். நான் வந்து உள்ளுக்கு இருக்கிற முருகனும் எப்படி இருக்கிறேன்னு நான் காட்டுறேன் சின்ன படங்கள் மூலமாக. இந்த அழகான ஸ்கந்தவேல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். Sha video YouTube channel always like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.